வணக்கம் நட்புகளே, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கடலூர் மாவட்டம் காட்டுமாடி வட்டத்தை சேர்ந்த திருநாரையூர். இந்த திருநாரையூரில் இருக்கின்ற பொல்லா பிள்ளையார் கோயிலை பற்றி தான் நீங்கள் பார்க்க போறீங்க.
இந்த பொல்லா பிள்ளையார் ஆலயம் வந்து கடலூர் மாவட்டம் காட்டுமாடி வட்டத்துக்கு அருகில் உள்ள கிராமமாகிய திருநாரையூரில் தான் இருக்குது. இந்த திருநாரையூருக்கு போகிறதுக்கு முன்னாடி சிதம்பரம் மெயின் ரோட்டில் சர்வராஜம்பேட்டை, புதுநகர், வீரநத்தம் ஆகிய கிராமங்களை கடந்து நீங்கள் போனீங்கன்னா வலது பக்கம் ஒரு ஆர்ச்சி ஒன்று வரும் பாருங்க. அந்த ஆர்ச்சிக்கு உள்ளே நீங்கள் அப்படியே போனீங்கன்னா ஒரே நேர் ரோட்டில் ஒரு பாலம் வரும். அந்த பாலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கோயிலுடைய முகப்பு அழகாக நமக்கு தெரியும். இதுதாங்க திருநாரையூர். இத்தலம் வந்து இரநூத்தி எழுபத்தி நாலு தேவார பாடல்கள் இடம்பெற்ற முப்பத்தி மூணாவது தலமாக இது விளங்குகிறது. இங்கே உள்ள விநாயகருக்கு பொல்லா பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். பொல்லா என்பது உளியால் செதுக்கப்படாத சிலை என்று பொருள் கொள்கிறது. இந்த சிலை சுயம்புவாக உருவானதால் இதனை பொல்லா பிள்ளையார் என அழைக்கிறார்கள். இந்த கோயிலுக்கு ஒரு வரலாறு இருக்குங்க. அனந்தேசர் என்ற ஒரு அந்தணர் இந்த விநாயகருக்கு தினமும் பூஜை செய்து நெய்வேத்தியம் படைப்பதாக இருக்கிறது. அப்பொழுது ஒரு நாள் அவரால் கோயிலுக்கு வர முடியாத சூழலில் தனது மகன் நம்பியாண்டார் நம்பியை அனுப்புகிறாரு. நம்பியாண்டார் நம்பியும் படைச்சிட்டு நெய்வேத்தியத்தை விநாயகர்கிட்ட கொடுத்து நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது விநாயகர் வந்து அப்படியே கற்சிலையாக இருக்கிறார். உடனே அவர் வந்து மனமுருகி இதை மாதிரி நீ இதை சாப்பிடணும் விநாயகரே அப்படின்னு சொல்லும்போது அவர் சாப்பிட்டதாக, காட்சியளித்ததாக, அவருக்கு அருளியதாக ஒரு வரலாறு இருக்கிறது. மேலும் கந்தர்வன் ஒருவன் தான் சாப்பிட்ட பழத்தின் கொட்டையை வந்து துர்வாச முனிவருடைய மேலே போட்டோன்னே அந்த துர்வாச முனிவருடைய கோபம் வந்து அவரை வந்து நீ நாரையாக போக என சபிக்க அவர் இறைவன் ஈசனிடம் வேண்டி எனக்கு இதில் சாப விமோச்சனை கொடு தலைவா இறைவா அப்படின்னு கேட்க உடனே இறைவன் தோன்றி நீ தினமும் காசிக்கு சென்று நீர் எடுத்து வந்து பூஜித்தால் உன் சாபம் விமோச்சனம் பெறும் என கூற அந்நாரை தினமும் பூஜித்ததாக வரலாறு. அதுவே திருநாரையூர் என பெயர் ஏற்பட்டது.